ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, நீ எதை தேடி அலைந்தாயோ அது உன்னை தேடி வரக்கூடிய நேரம் இது. உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த கஷ்டகாலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து இன்ப காலங்கள் ஆரம்பமாகக்கூடிய நேரத்தில் வந்திருக்கின்றாய். நான் அனுப்பிய மிக அதிர்ஷ்ட எண்ணை நீ தொட்டு விட்டாய். உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்த மாதிரி மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற உள்ளது. உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் வெற்றியை பெற உள்ளது. உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் பல நடந்து நீ மற்றவர்களிடம் பட்ட அவமானங்களுக்கு எல்லாம் திரும்ப பதில் கொடுக்கக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. உன்னுடைய அவமானங்கள் எல்லாம் பூமாலையாக உனக்கு திரும்பவும் வரும். நீ நினைத்து பார்க்காத வாழ்க்கையை வாழ்ந்தே தீருவாய். உன்னுடைய வாழ்க்கை எவ்வளவு பெரிய இன்பத்திற்குள் அடியெடுத்து வைத்திருக்கின்றது என்று உனக்கு தெரியாது. உன்னுடைய வாழ்க்கையில் இனி நீ எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் மிகப்பெரிய வெற்றியை காண உள்ளது. உன்னுடைய தோல்வி நிறைந்த இந்த வாழ்க்கை வெற்றி நிறைந்த வாழ்க்கையாக மாறவும் உள்ளது. உன்னுடைய வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்ட வந்திருக்கின்றேன். நீ கவலைப்படாமல் தைரியமாக உன்னுடைய வேலைகள் ஒவ்வொன்றையும் பொறுப்புணர்வோடு செய்ய ஆரம்பித்தால் அந்த ஒவ்வொரு முயற்சியிலும் இந்த முருகனுடைய துணை இருந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய கனவை நோக்கி நீ பயணிக்கும் பொழுது உன்னுடைய கனவுக்கு உந்துதல் தரக்கூடிய வார்த்தைகளை கிடைத்தால் எப்பொழுதும் அதை ஏற்றுக்கொள். உன் கனவுகளை சிதைக்கக்கூடிய ஆயிரம் வார்த்தைகள் வந்தாலும் அதை அப்படியே விட்டுத்தள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்கு நீ உன்னை நம்ப வேண்டும், இந்த முருகனை நம்ப வேண்டும். இதை தவிர வேறு யாரை நீ நம்பினாலும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏமாற்றம்தான் கிடைக்கும். சவால்கள் நிறைந்த வாழ்க்கை இது. இதில் உனக்கு உன் மீதான நம்பிக்கையும் இறைவனின் மீதான நம்பிக்கையும் இருந்தால் போதும். மற்றவர்களை நம்பி நீ ஏமாந்த நாட்கள் முடிந்தது. இனியும் நீ ஏமாற மாட்டாய் என் குழந்தையே. சாதிக்க வேண்டும் என்றால் அடுத்தவர் மீது நம்பிக்கை வைக்காதே, அது உன்னை அழதான் வைக்கின்றது. உன் மீது நம்பிக்கை வை, அதுதான் உன்னை வாழ வைக்க உதவும். இலக்கு என்பது எல்லாம் நீ மலைத்து நிற்பதற்கு அல்ல, முயன்று பெறுவதற்கு தான். உன்னுடைய இலக்கை நோக்கி நீ தைரியமாக முயற்சி எடுத்துவை. அந்த இலக்கை வெற்றியடைய செய்வது இந்த வேலாயுதனின் கடமை. உன்னுடைய வாழ்க்கையில் தேவையற்ற விஷயங்களை எண்ணி கவலைப்பட்டு கொண்டு இருப்பதையும் கண்கலங்கி கொண்டு இருப்பதையும் விட்டுவிடு. தேவையானவற்றை எண்ணி கனவு காண். அதுதான் உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற உனக்கு உதவியும் செய்யும். தைரியமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ எதிர்கொள்ள வேண்டும். நீ விழுந்துவிட மாட்டாய், நீ நன்றாக வாழ்வாய். உன்னை படைத்தவன் நான் இருக்கின்றேன். உன்னை இயங்க வைக்க, உன்னை காக்க, உன்னை வாழ வைக்க. இதை நினைவில் வைத்துக்கொள்.
உன் மனமானது என்னை நம்ப ஆரம்பித்திருக்கின்றது. அந்த நம்பிக்கையில் உண்மை இருக்க வேண்டும், பரிபூரணம் இருக்க வேண்டும். உனக்காக இந்த பூமிக்கு நான் வந்திருக்கின்றேன். உன்னை விட்டால் என்னால் எங்கேயும் வேறு இடம் செல்ல முடியாது. நீதான் உன்னுடைய அன்பினால், பக்தியினால், விசுவாசத்தினால் என்னை கட்டி போட்டு வைத்திருக்கின்றாய். நான் உன்னை காப்பாற்றியே தீருவேன். உன்னிடம் ஒரு பிரச்சனை என்று வந்தால் அதை என்னிடம் சொல்லிவிட்டு அந்த பிரச்சனையை நீ மறந்து விடலாம். அந்த அளவிற்கு அந்த பிரச்சனையில் உனக்காக நான் இறங்கி வேலையும் செய்வேன். எல்லா உயிர்களையும் படைத்து காத்து கொண்டிருப்பவன் நான். உன்னுடைய வாழ்க்கையை படைத்தவன் நான். நிச்சயம் காத்து அருளுவேன். இன்றைக்கு நீ படும் துன்பங்களிலிருந்து உன்னை காப்பவன் நானாக தான் இருப்பேன். என் அன்பு குழந்தையே, ஆபத்திலிருந்து உன்னை மீட்க இந்த அறுபடை வீட்டான் எப்பொழுதும் உனக்கு துணை வருவேன். உன் வாழ்க்கையில் வெற்றியை தருவேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.